ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் மயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. ஒரு அருமையான விளையாட்டு விளையாட்டு பேஸ்கெட் பால். பேஸ்கெட் பாலில் என்ன வேணும் அப்படின்னா ஸ்பீடு வேணும், டிசிப்ளின் வேணும், ஓவரால் பாடி டெவலப்மெண்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. முதல்ல இங்கே மேடையில் எதிரே அமர்ந்திருக்கின்ற பேச்சாளர்கள் கொஞ்சம் உங்களோட பேசுறதை நிறுத்திக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. அந்த ஒரு கட்டுப்பாடு நமக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் விளையாட்டுக்கு போகிறதே. ஒரு விளையாட்டு என்ன தரும் அப்படின்னா டிசிப்ளின் தரும், ரெண்டாவது உடம்பு டெவலப்மெண்ட் தரும், ஃப்யூச்சர் நோயாளிகள் உருவாவதை தருவா தரு தடுக்கும். ஒரு ஹெல்த், இந்த வேர்ல்டு ஹெல்த்லேயே சொல்கிறான், உலகத்தினுடைய உடல் நலம் எதை சார்ந்திருக்கிறது? மருத்துவமனைகளை சார்ந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. மருத்துவமனைகளை சார்ந்து ஒரு நாட்டினுடைய உடல் நலம் இல்லை. எதை சார்ந்திருக்கிறது? விளையாட்டு வீரர்களை சார்ந்திருக்கிறது, அவர்களுக்கு கொடுக்கிற ஆதரவை பொறுத்திருக்கிறது என்று மிக அழகாக சொல்லுவார்கள். நமக்குள்ளே பேசுகிற தம்பி, நமக்குள்ளே பேசுகிற பேச்சை நிறுத்திடுவோம். மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்படி இருந்தாப்புல மேடையில் வீற்றிருக்கிறவர்களும் மிகப்பெரிய ஆளுமைகள். ஜெயபால் அப்படின்னு ஒன்று ஒரு நூற்றம்பது மாணவர்கள் கைத்தட்டினாங்க. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒரு வயதானவர் ஏதோ கூட்டு வந்து மேலே உட்காந்துருந்தா, எதுக்கு உட்காந்துருக்கான்னு எனக்கு தெரியல, நான் அவரை பற்றி சரியில்லை. அவர் ஜெயபால் தான் இத்தனை பேர்த்த உருவாக்குற வீரர்களை உருவாக்கினவர்னு ஒன்று மேடையில் அவர் வர்றாரு, நிற்கிறாரு, மூணு நிமிஷம் தான் பேசினார். அற்புதமான கைத்தட்டு. இது ஏன் இருக்குதுன்னா, ஒரு ஆசிரியனுக்கு நமது தமிழ் பண்பாடு என்ன தெரிவிக்கிறது என்றால் அவனிடம் மரியாதையாக பழக வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு பண்பாட்டை விளக்குகின்ற காட்சியாக நான் பார்த்தேன். ஏன் ஜெயபால் இவ்வளவு பிரபலமாக இருக்கார் அப்படின்னு யோசனை பண்ணேன். ஏன்னா உங்கள் பேச்சுக்கு மேலே பேச்சு சத்தமாக இருந்தால் தான் கேட்பீங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன் ஜெயபால் பேஸ்கெட் பாலை இவ்வளவு பிரபலமாக இருக்காருன்னா அவர் பேர்லேயே பால் வச்சிருக்காரு. அதான் யோசனை பண்ணேன், பேர்லேயே பால் வச்சிருக்காரு. அதனால் அவர் கண்டிப்பாக மிக சிறப்பாக செஞ்சிருப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவரை அங்கே தூக்கிட்டு போனாங்க, இவரை இங்கு அரசியலில் தான் இது நடக்கும்னு நினச்சேன். இது விளையாட்டில் நடக்கும் போல் இருக்கிறது. அவர் அங்கே தூக்கிட்டு போனாங்க, அந்த ஊருக்கு, இந்த ஊருக்கு கூப்பிட்டு போனாங்க, இப்போ பரந்தாம கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கலாம். மனசுக்கு ஒரு விளையாட்டு வீரன்னு கஷ்டம் வரும், பெரிய தொழிலதிபர் கஷ்டம் வரும், ஒரு வர்த்தக பொருளை ரெண்டு கப்பல் நின்று போச்சுன்னா உட்காந்துருக்க பெரியவங்களுக்கெல்லாம் மன துன்பம் வரும். அத்தனை துன்பம் அடைஞ்சவங்களாம் யாருக்கு போவோம்? பரந்தாமன்ட்ட போவோம். இந்த நாமக்கல் கூடைப்பந்து கழகம் இன்றைக்கு பரந்தாமன்ட்ட போயிருச்சு. பரந்தாமா அஞ்சு பத்தாது எங்களுக்கு, அஞ்சு பத்தாது, அஞ்சடி பத்தாது. இது உலகளந்த பெருமான் இருக்க ஊர். இங்கே எங்களுக்கு நூறு அடி கொடுக்கணும். நீங்கள் நீங்கள் காட்டுகின்ற வழிகாட்டு நாமக்கல் கூடைப்பந்து கழகத்துக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வேற மாற்று கருத்து இல்லை.
இந்த பேஸ்கெட் பாலில் உடல் நலம் இருக்குது, மனநலம் இருக்குது, சொசைட்டி இம்ப்ரூவ் ஆகுது. சொசைட்டி இம்ப்ரூவ் ஆகுதுன்னா இன்றைக்கி மாணவர்களுடைய படிக்கின்ற மாணவர்களுடைய என்ன மிகப்பெரிய குறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்க வர்ற பசங்க பூரா டாக்டர் ஆகணுங்கிறான், இன்ஜினியர் ஆகணுங்கிறான், ஐஏஎஸ் ஆகணுங்கிறான், ஐபிஎஸ் ஆகணுங்கிறான். ஒருத்தன் கூட நான் பேஸ்கெட் பால் பிளேயர் ஆகணும்னு சொல்லலை, ஒருத்தன் கூட பெரிய பிளேயர் ஆகணும்னு சொல்லலை, எக்ஸப்ட் வெரி ஃபியூ பீப்புள். என் பேரன் ஒருத்தர் இருக்கான், ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டிட்டு இருக்கேன், இப்போ கடன் கடன்லாம் வாங்கிட்டு பெரிய அளவில் கட்டிக்கிட்டு இருக்கேன். என் பேரனை கூப்பிட்டு என்னடா விரும்புகிற அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், நான் வந்து ஃபுட்பால் பிளேயர் ஆகணும் முன்னாடி, ஆஸ்பத்திரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். இப்போ தான் பார்த்தேன் பரந்தாமனை பெரிய கம்பெனி வச்சுருக்காரு, பால் காலில் விளையாண்டுக்கிட்டாரு, கையில் மேலே பார்க்குறாரு, கம்பெனி வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி மல்டி டேலண்ட் கெப்பாசிட்டிலாம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு விளையாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டு வேற என்ன கற்று தருதுன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். ரெசிலியன்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஒரு வேர்டு. ரெசிலியன்ஸ்னா ஒரு பிளேயில் போய் தோற்று போயிடணும்னு வைங்களேன், தோற்று போனால் அப்படியே மனசு விட்டு போயிடும். ஒரு வியாபாரம் செய்கிறோம், தோற்று போயிடுறோம். ஒரு எலெக்ஷனில் நிற்கிறோம், தோற்று போயிடுறோம், உடனே அதோடு மனசு விட்டுருவான், கூட அவ்வளோதான் இருக்கு, இன்னுமே இந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது தான் ரெசிலியன்ஸ். எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த தோல்வி வந்தாலும் வெற்றியை நோக்கி படை எடுக்கணும், வெற்றியாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ரெசிலியன்ஸுங்கிற வேர்டு. இது ஸ்போர்ட்ஸில் இருந்து தான் வந்தது. ஸ்போர்ட்ஸில் இருக்கவன் தான் போரில் தோக்கிறவன் கூட மனம் விட்டுருவான். ஆனால் விளையாட்டில் ஜெயிக்கிறவன் எவனுமே முதல் தடவையில் ஒலிம்பிக் மெடல் வாங்குறதில்ல. அஞ்சு போட்டியில் தோற்று தான் ஜெயிக்க முடியும். உங்க இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு தெரியும், பயிற்சியாளர்களுக்கு தெரியும், தோல்வி தான் நமக்கு படி, தோல்வி பட்டு தான் நம்ம வெற்றி அடைய முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குவது இந்த விளையாட்டு. மேடையில் இருக்கிற சதீஷ் அவர்கள், விக்னேஷ் அவர்கள்லாம் மிகப்பெரிய ஆளுமைகள். நான் சொன்னாங்க எல்லாமே எதிர்த்தாம உட்காந்துருக்கு, நம்ம பேசுறதுக்கு அருகதை இல்லாத அளவுக்கு முன்னாடி இருக்கிற ரோல் இருக்கவங்களாம் எல்லாம் பெரிய பெரிய ஆளுலாம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. டிஎல்எஸ் இருக்கார், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாத்தையும் பேர் சொல்லி சொல்லணும்னா சொல்ல முடியாது. இத்தனை ஆளுமைகளுக்கு இடையிலே இன்றைக்கு மிகச்சிறப்பாக பதவியேற்று நான் செய்வேன் அப்படின்னு செஞ்சு காட்டக்கூடிய அந்த பர்பஸ், எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் மூணு முக்கியம். ஒன்று பர்பஸ் முக்கியம். எதுக்காக நான் தலைவராக வரேன், எதுக்காக நான் செயலாளராக வரேன், எதுக்காக நான் பொருளாளராக வரேன், என் பேர் நாலு ஃபோட்டோவில் வரும், இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் வரும், தினமலரில் வரும். அது அப்படி இல்லை. நாமக்கல் மாவட்டம் இன்றைக்கி எத்தனையோ மாவட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அத்தனை மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒரு ரூபா வருஷத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய கூடிய அளவிற்கு தனி நபர் வருமானம் இந்த தமிழ்நாட்டிலே உயர்ந்திருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான். திருப்பூரில் இல்லை, திருப்பூரில் கிடையாது, கோயம்புத்தூரில் கிடையாது, நாமக்கல்ல தான் இருக்குது. எனக்கு உழைப்பவர்கள் அதிகம், உழைப்பவர்கள் அதிகம், முதலாளிங்க அதிகம் அங்கே, இங்கே உழைப்பவர்கள் அதிகம். ஒவ்வொரு உழைப்பாளியும் முதலாளியான கதை இங்கே இருக்குது. எத்தனையோ கதைகள் நாமக்கலுக்கு இருக்குது. அந்த கதைகளில் முக்கியமான கதை உழைப்பாளிகள் முதலாளிகளான கதை. ஆக நம்முடைய வளர்ச்சிக்கு இது மாதிரி தொழில், இது மாதிரி வளர்ச்சிக்கெல்லாம் அடிப்படையான காரணம் உடல். நம்ம பிள்ளைங்க நல்ல உடல் நலமாக இருக்கணும்னா விளையாட்டில் ஆர்வம் காட்ட வேண்டும், அவர்களை விளையாட செய்யணும். இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு மருத்துவராக நான் அணுகக்கூடிய பிரச்சனை, எந்த பையனும் ஒரு அடிக்ஷனுக்கு ஆகிட்டான். என்ன அடிக்ஷன்? கொஞ்சம் நஞ்ச பேர் போதை அடிக்ஷனுக்கு போயிடுறான். கொஞ்சம் நஞ்ச பேர், சார் நேற்று ஒரு நார்த் இந்தியன் வர்றான் வைத்தியத்துக்கு படுக்க வச்சுருக்கேன், அவனுக்கு ஹிந்தி தெரியல, அவனுக்கு ஹிந்தி தெரியுது, எனக்கு ஹிந்தி சரியாக தெரியல, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்கிறான், ஸ்மோக் பண்ணுவியா? இல்லை. தண்ணி போடுவியா? அப்படி போகிறான், இப்படிங்கிறான். அதாவது பழக்கம் என்பது, அவனை கேட்குறேன் தண்ணி போடுவானாப்பான்னு கூட வந்து நான் கேட்குறேன். அவன் ஒரு ஹிந்திக்கும் தமிழுக்கும் நடுவில் ஒரு ஆள் புரோக்கர் மாதிரி. அவன் சொல்கிறான், சார் இவனால் தண்ணி போடாமல் படுக்கவே முடியாது சார், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறான். இப்படி நம்முடைய உழைக்கின்ற சமுதாயம் போயிட்டுருக்கு வித்தியாசமாக. இதையெல்லாம் மாற்றணும்னா உங்களை போன்ற விளையாட்டுத்துறையில் தான் மாற்ற முடியும், அவனை ஈடுபடுத்த முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு அடிக்ஷன், என்ன அடிக்ஷன்? எல்லாம் செல்ஃபோன் வச்சுக்கிறான், எந்த விளையாட்டையும் செல்ஃபோன்லேயே விளையாடுறான். இவனையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனை விளையாட்டு திடலுக்கு கூட்டு வர்றதுக்கு ரொம்ப படாத பாடுபடாத தான் இருக்குது. எங்கள் பள்ளிக்கூடம், நான் பெரிய சின்ன பள்ளிக்கூடம் வச்சுருக்கோம். இங்கே பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களுடைய அதிபரெல்லாம் இருக்கும்போது சொல்கிறதுக்கே கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் நாலு கிரவுண்டு போடணும். ஒரு கிரவுண்டு சிந்தட்டிக் கிரவுண்ட் போடுறதுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்ச ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ஆகும் அப்படிங்கிற நான் சொல்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு சொன்னபோது ஒரு சின்ன ஆட்சேபணம், இதுலேருந்து என்ன வருமானம் வரப்போகுது, இது என்ன வருமானம், நம்ம செய்யலின்னா இந்த ஊரில் வேற எவன் செய்வான்னு சொல்லுங்கள். கைத்தட்டுங்க தான் நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு தனி மனிதனும் சொல்லணும், நம்ம செய்யலினா இந்த ஊரில் இது யார் செய்ய போகிறா? நம்ம ஊரில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டலைன்னா வேறு எந்த ஊரில் போய் எவன் கட்ட போகிறான்? நம்மளே தேடி வரலைன்னா இவன் வேற எந்த ஊருக்கு போக போகிறான்? அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சியும். முதல்ல பர்பஸ் சொன்னேன், பர்பஸ் அருமையான பர்பஸ், பரந்தாமனுடைய பர்பஸ் அருமையான பர்பஸ். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போங்க, விளையாடு வாங்கடான்னு சொல்லுங்கள், விளையாட்டுக்காரனை காமிங்க, ஜெயபாலை காமிங்க, ஜெயபால் போட்டோவை போடுங்க, ஏய் கை தட்டுறாங்கடா, டே எம்ஜிஆருக்கு வர கை தட்டு வருதுடா, இவர் என்னமோ செய்கிறாரா அப்படின்னு எல்லாம் யோசிப்பான். விளையாட்டில் இவ்வளோ இருக்கிறது தெரியல அவனுக்கு. அவன் இதே பார்த்துட்டு இருக்கான் செல்ஃபோனே. They are addicted to the cellphone. Change it. Only you can change. இந்த physical education teachers can change. அதில் நிறைய அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் மாற்ற முடியும். அவனெல்லாம் க வலுக்கட்டாயமாக கூட்டு போங்க, ஒரு மணி நேரம் விளையாட வைங்க, விளையாட்டில் இவ்வளவு ஞானம் இருக்குன்னு சொல்லிக் கொடுங்க, விளையாட்டில் அவனுக்கு திட சிந்தனை வரும்னு சொல்லிக் கொடுங்க, யாருக்கும் அடிபணியாத தன்மை வரும்னு சொல்லிக் கொடுங்க, ரெசிலியன்ஸ் வரும்னு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுத்து மாற்றினா ஒரு இளைஞர் சமுதாயத்தையும் நீங்கள் மாற்ற வேண்டும். மிகப்பெரிய கடமை இன்றைக்கு மூணு பேத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா நினைக்கிறேன். சும்மா ஒரு பதினஞ்சு ஆளுக்கு ரெண்டு லட்சத்தை போட்டு ஒரு பெரிய நம்ம கணேசன் நடத்துவார். அஞ்சு நாள் திருவிழா மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட லைட்டு. தினம் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா பத்து மணிக்கு விழா கோலமாக இருக்கும். தினம் போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள்லாம். சுண்டல் திம்பங்க திம்பம் பார்த்துருப்போம். இதெல்லாம் அல்ல, நம் இளைஞர் சமுதாயத்தை மாற்றக்கூடிய மிக அற்புதமான பொறுப்பு உங்கள் மூணு பேருக்கு ஒப்படைத்திருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த விளையாட்டின் மூலமாக நமது இளைய சமுதாயத்தை மாற்றி கொடுக்க வேண்டிய அற்புதமான கடமையில் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு நினைவூட்டி, இந்த நேரத்திலே என்னுடைய சார்பாக தலைவர் புதுதாக பொறுப்பேற்கின்ற பரந்தாமன் அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசு ஐயா கே கே பி நல்லதம்பி அவர்களை என் சார்பாக கொடுக்க.